Asfiya கிச்சனில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோதுமை மாவு புரோட்டா தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இருக்க கோதுமை மாவை வச்சு நம்ம அரைச்சி வீட்டிலே நம்ம அரைச்சி ரெடி பண்ண மாவு தான். அதில் எந்த அளவுக்கு சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் புரோட்டா. இது வந்து கோதுமை மாவு புரோட்டானே சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு ஒரு சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. இப்போ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்கலாம். வாங்க இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ நம்ம பரோட்டாவுக்கு மாவு தான் பிணைய போகிறோம். மாவு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு அரை கிலோ மாவு நான் எடுத்திருக்கேன். இந்த கப்பில் வந்து 3 கப்பு மாவு நான் இதில் எடுத்திருக்கேன். அவங்கவுங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு நம்ம மாவு எடுத்துக்கலாம். 3 கப்பில் இருந்து 3.5 கப்பு வரையும் நான் மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு வந்து நம்ம மாவோட நம்ம சேர்க்க போகிற பொருள் பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் சர்க்கரை, இதுக்கு தேவையான அளவு, இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு அரை ஸ்பூன். இப்போ பார்த்திங்கன்னா முட்டை வந்து ஒரு முட்டை உடச்சி நான் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம இதையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ ஒரு ஆயில் ஒரு 2 ஸ்பூன் பக்கமாக நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம எல்லாத்தையும் நம்ம ஒன்று சேர்த்துக்கிறணும். ஒன்றா நல்லா பிணைஞ்சிக்கிட்டு முட்டை, சர்க்கரை, உப்பு இப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து ஒன்றா மாவில் எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு எடுக்கிற அளவு பொறுத்து நம்ம முட்டை கூட ஒரு முட்டை கூட சேர்த்துக்கலாம். நான் இப்போ ஒரு முட்டை போதும் இந்த மாவுக்கு, அதனால தான் நான் ஒரு முட்டை எடுத்திருக்கேன். இப்போ எல்லாம் நல்லா ஒன்றா கலந்துக்கலாம். கலந்துக்கிட்டு இதுக்கு ஒரு அரை டம்ளர் பால், காய்ச்சின பால் தான் நான் எடுத்திருக்கேன். ஒரு அரை டம்ளர் பால் எடுத்து நம்ம பிணைஞ்சிக்கலாம். இந்த பாலோட அடுத்து நம்ம தண்ணி தான் தெளித்து நம்ம பிணைஞ்சிக்கணும். நம்ம தெளித்த பாலோட நம்ம இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியை நம்ம நல்லா தெளித்து தெளித்து பிணைஞ்சிக்கலாம், நிறையா ஊற்றிடாமல். ஃபஸ்ட்டு எல்லா மாவு பக்கமும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை நம்ம தெளித்து தெளித்து பிணைஞ்சிக்கலாம். மாவை ஃபஸ்ட்டு நல்லா ஒன்று சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இந்த அளவுக்கு மாவு ஒன்று சேர்த்தாச்சு. நல்லா பிணைஞ்சிக்கிறணும். மாவு வந்து நல்லா நம்ம கை கொடுத்து அடித்து பிணைஞ்சிக்கணும். நம்ம சப்பாத்தி மாவுக்கு நார்மலாக பூரி சப்பாத்திக்கு பிணையிற அளவோட கொஞ்சம் லூஸாக பிணைஞ்சிக்கலாம். ரொம்ப டைட்டாக இல்லாமல் நம்ம லூஸாக பிணைஞ்சிக்கணும். நல்லா நம்ம வந்து மாவு எந்த அளவுக்கு நல்லா நம்ம அடித்து பிணையிறோமோ அந்த அளவுக்கு தான் pirotta நல்லா வரும்.
ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டிலேயே இருக்க பொருளை வச்சு நம்ம கோதுமை மாவுலேயே நம்ம மைதா மாவு வந்து நமக்கு உடம்புக்கு எந்த அளவுக்கு ஆரோக்கியம் கிடையாது, அந்தளவுக்கு கோதுமை மாவு தான் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி நம்ம ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம பிணைஞ்சிட்டோம் மாவை. இப்போ இதில் நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் கொஞ்சம் நல்லா நிறையா விட்டு மாவை இன்னொரு டைம் நல்லா பிணைஞ்சிக்கலாம். எண்ணெயிலே இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு எண்ணெய் தெளித்து பிணையில தான் நல்லா சாஃப்டாக ஊறி வரணும். இப்போ மாவு நல்லா இந்த அளவுக்கு நல்லா நான் பிணைஞ்சிட்டேன் பாருங்கள். மாவு இழுக்கையிலே இந்த மாதிரி வரணும். நல்லா சாஃப்டாக நல்லா இப்படி இழுக்கையில் கொஞ்சம் ஒட்டின மாதிரி மாவு இப்படி வந்தால் தான் நல்லா பக்குவம். கரெக்டான பக்குவத்துக்கு நம்ம இப்போ பிணைஞ்சாச்சு. மாவு இப்படி தொடையில நல்லா அமுங்க. நீங்கள் பாருங்கள், இப்படி சாஃப்டாக கை வைக்கையில அப்படி அமுங்கி இப்படி வரும். இப்படி இந்த மாதிரி தனியாக எடுக்கையில மாவு இந்த மாதிரி ஒட்டி வரணும். இதுதான் பக்குவம். இந்த அளவுக்கு நம்ம பிணைஞ்சு நம்ம வச்சிடலாம். இதில் மேலே கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் நம்ம ஆயில் மேலே தடவி அது பாட்டில் ஊற விட்டுடலாம். ஒரு 1 மணி நேரம் மட்டும் நல்லா ஊறட்டும். இப்போ இது மேலே நல்லா எண்ணெயை ஊற்றி, ஏற்கனவே ஒரு 4 ஸ்பூனு எண்ணெய் சேர்த்து தான் நம்ம பிணைஞ்சிருக்கோம் மாவு. இப்போ இது மேலே நல்லா காயாத அளவுக்கு மாவெல்லாம் நல்லா காயாமல் இருக்கிறதுக்காக நல்லா மாவு எல்லா பக்கமும் எண்ணெயை தடவி தான் நான் இப்போ ஊற வச்சுருக்கேன். இது அப்படியே நல்லா ஊறட்டும். ஒரு 1 மணி நேரம் சென்று நம்ம அடுத்து நம்ம pirotta ரெடி பண்ணலாம். இது நல்லா ஊறட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ வந்து 1 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நான் மாவு ஊற வச்சு நல்லா ஊறி வந்திருக்கு மாவு. இங்கே பாருங்கள், அப்படியே தொடையில் அப்படியே சாஃப்டாக இருக்குது. அவ்வளோதான் சூப்பராக ஊறி வந்திருக்கு மாவு. நம்ம இப்போ இதை வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம இதை எடுத்துக்கலாம். மாவு பாருங்கள் எந்த அளவுக்கு சாப்பிட்டு அப்படி இழுத்தா இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு வந்து இப்படி இருக்கணும். அதுதான் நல்லாயிருக்கும். pirotta நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ நான் பிணைஞ்ச மாவுலேருந்து பாதி மாவு எடுத்து இப்படி உருண்டைகளாக 5 உருண்டைகள் மாவு எடுத்து நான் உருட்டி வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம நகட்டிடலாம். இப்போ நான் கோதுமை மாவில் நம்ம சப்பாத்தி மாவுக்கு டிப் பண்ணுற மாதிரி மாவை தொட்டு தான் நம்ம நகட்ட போகிறோம். இப்போ இதை நல்லா நான் நகட்டிக்கலாம். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்புக்கு நம்ம எல்லா சப்பாத்தியுமே நல்லா நான் எந்த அளவுக்கு தடிப்பமாக இல்லாமல் நல்லா லேசாக நகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நகட்டின சப்பாத்தியெல்லாம் எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். இதே மாதிரி இப்போ 5 உருண்டைகளையும் எடுத்து நம்ம நகட்டிக்கிறலாம். எல்லாமே இதே மாதிரியே நம்ம கோதுமை மாவில் தொட்டு தான் நம்ம நகட்ட போகிறோம். இப்போ இதையும் இதே மாதிரி நகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம 5 மாவு உருண்டைகளையுமே நான் அந்த மாதிரி நகட்டி எடுத்துட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு சப்பாத்தியை இந்த மாதிரி வச்சிடலாம் மாவை.
இப்போ அடுத்து நகட்டினா இப்போ ரெண்டாவது மாவையும் இந்த மாதிரி வச்சு அதுக்கு மேலே கொஞ்சம் கோதுமை மாவை தடவிக்கலாம் ஒட்டாத அளவுக்கு. இதில் இப்போ 5 பீஸையுமே நம்ம ஒன்று மேலே ஒன்று அடுக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா அடுத்து இது இப்போ ரவுண்டு ஷேப் தான் வேணும்னு தேவையில்லை, நம்ம எப்படி வேணாலும் நம்ம இது பண்ணிக்கலாம். நம்ம என்ன உருட்டி மடக்கத்தானே போகிறோம், அதனால் வந்து ரவுண்டு ஷேப்லாம் தேவையில்லை. இப்போ மாவு மட்டும் நல்லா அப்படி தடவிக்கலாம். அடுத்து உள்ளது இதையும் இதே மாதிரி தடவி இப்போ 5 பீஸு ரொட்டி மாவையுமே இப்போ நம்ம நல்லா ஒன்று மேலே ஒன்று மேலே ஒன்று அடுக்கியாச்சு. இப்போ இந்த அளவுக்கு நம்ம நல்லா அடுக்கி எடுத்தாச்சு பாருங்கள். இதை இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மடக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு மடக்கு லைட்டாக சின்ன சின்ன மடக்காக மடக்கி எடுத்துக்கலாம். ரோல் மாதிரி அப்படியே சுற்றி எடுத்துக்கலாம். இப்போ இதை சுற்றியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஓரங்களில் உள்ள மாவை அப்படி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. அதே மாதிரி இந்த ஓரங்களையும் லைட்டாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நான் இப்போ ஒரு 3 பீஸாக நான் கட் பண்ண போகிறேன். இப்போ கட் பண்ணியாச்சு. இப்போ கட் பண்ண பீஸெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ண பீஸை வந்து நம்ம இந்த மாதிரி வைக்க போகிறோம் பாருங்கள். சேஃப்க்கு இந்த சேஃப்க்கு வைக்கல நல்லா உள்ளே வந்து லேயர் லேயராக நல்லா நடுவுலலாம் நல்லா லேயராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கையிலே வந்து கொஞ்சம் விரிச்சு விட்ட மாதிரி நம்ம இதை இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கலாம். எடுத்து விட்டு லைட்டாக நம்ம கட்டை வச்சு நம்ம இதை கொஞ்சம் லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அமுக்கி இது பண்ணக்கூடாது. அப்படியே லைட்டாக இந்த பக்கம் இந்த பக்கம் லைட்டாக நம்ம பாருங்கள், நல்லா அடுக்கடுக்காக லேயர் லேயராக தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி தான் எல்லாமே உள்ளே அடுக்கடுக்காக இருக்கும். ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி மெத்தையெல்லாம் நம்ம செய்யலாம். மாவை அடித்து நம்ம ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லை. மாவு நல்லா சாஃப்டாக ஊறி இருக்கணுமா, ஒரு மணி நேரமாக ஊற வச்சு இங்கே பாருங்கள், நல்லா ஒரு லேயர் லேயராக இங்கே பாருங்கள், நல்லா தெரியும் மாவு நல்லா லேயர் லேயராக வந்திருக்கு. இதே மாதிரி நம்ம எல்லா மாவுமே நம்ம நாட்டி எடுத்துக்கணும். இப்போ நான் எடுத்த உருண்டைகளை 4 பீஸ் வந்து இந்த மாதிரி புரோட்டா வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. நம்ம ரொம்ப ஈஸியாக அதை செஞ்சிடலாம். இப்போ இதுக்கு வந்து நான் கல் வச்சு நான் சூடு பண்ணிக்கிட்டு இருக்கு. நம்ம தோசைக்கல் அடுப்பில் வச்சுருக்கோம். அது நல்லா காயட்டும். கல் சூடு ஏறிடுச்சு. இப்போ நம்ம அதை வேகிறதுக்கு நம்ம ஆயில் சேர்த்துடலாம்.
இப்போ நம்ம கல் வச்சு புரோட்டா உள்ளே சேர்த்தாச்சு. நல்லா அடுப்பு வந்து ரொம்ப கூட்டி வைக்காமல் மிதமான தீயில வச்சு வேக விடும். அப்போ தான் உள்ளேலாம் நல்லா மாவு நல்லா வேகும். இல்லைன்னா ஒரு மாதிரி வேகாத மாதிரி ஆயிரும். நல்லா எண்ணெய் விட்டு நல்லா வேக விடலாம். வேகட்டும். இப்போ பாருங்கள், நம்ம திருப்பி போட்டுடலாம். நம்ம புரோட்டாவை திருப்பி போட்டு வேக விட்டுடலாம். பாருங்கள், நல்லா எந்த அளவுக்கு ப்ரௌன் கலராக நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இதை அப்படியே திருப்பி போட்டு வேக விட்டுடலாம். நல்லா வேகணும். அடுப்பை மட்டும் நம்ம எப்போவுமே கரெக்டான ஒரே அளவில் வச்சு நம்ம வேக விடையில தான் அந்த pirotta வந்து நல்லா உள்ளேலாம் வேகும். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். பார்த்திங்கன்னா pirotta ரெடி ஆயிடுச்சு. நம்ம எடுத்துடலாம். சூப்பராக வந்திருக்கு pirotta. நம்ம அடுத்து இதே மாதிரி நாட்டி வச்சுருக்கலாம், உள்ளே சேர்த்துடலாம். இப்போ எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம pirotta ரெடி ஆயிடுச்சுங்க. பார்த்திங்கன்னா சூப்பராக சாப்பிட்டா அப்படியே எவ்வளோ அழகாக நல்லா பாருங்க, நல்லா ரோல் ரோலாக நல்லா மடிப்பாக எப்படி சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள் pirotta. இதை இப்போ நம்ம சுடையிலே நம்ம நல்லா இந்த மாதிரி குத்தி எடுத்துக்கலாம். pirotta வந்து சூடாக இருக்கிற இந்த மாதிரி குத்துனீங்கன்னா தான் அது சாப்பிட நல்லா மெதுவாக இருக்கும். நீங்கள் எந்த ஒரு pirotta எந்த ஒரு கிரேவி எது வேணாலும் வச்சுங்க, சூப்பராக சாப்பிட்டா வந்திருக்கு. நீங்கள் குருமா எந்த குருமா வேணாலும் சேர்த்து நீங்கள் சாப்பிட்லாம். இப்படி கையில் வச்சாவே இந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வந்திருக்கு pirotta. கோதுமை மாவு புரோட்டானே சொல்லலாம், நம்பவே மாட்டாங்க. அந்தளவுக்கு ஒரு சாப்பிட்டா சூப்பராக வந்திருக்கு. மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள்.